Hi friends, welcome to our DV Dream channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டக்குன்னு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். இது மட்டன் குழம்பு மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து மொதல் நாள் நைட்டே வந்து பச்சை பட்டாணி, வெள்ளை பட்டாணி, வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல் நாலும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் நம்ம ஊற வச்ச தண்ணியோடையே சேர்த்து குக்கரில் மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, ஜாதிபத்திரி, ஏலக்காய் எல்லா ஸ்பைசஸுமே சேர்த்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் இந்த குருமா வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சமாக இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து இது மட்டன் குழம்பு மாதிரி வைக்கிறனால தக்காளி ரொம்ப தேவையில்லை. ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த குருமா பார்த்திங்கன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதோட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்குள்ளேயும் நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 10 முந்திரி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சமாக கசகசா சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க மசாலாவோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். நம்ம அரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அரைச்சிருக்கோம், அதுவே போதும். இப்போ மசாலா கொஞ்சம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா ஓரளவு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க சுண்டலை வந்து சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வேகணும்னு தேவையில்லை. சுண்டல் வந்து ஏற்கனவே வெந்துருச்சு. அதனால் இதை கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சுண்டல் வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்தோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பத்தாட்டி நம்ம திரும்ப சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இது இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது இந்த குருமா. கொஞ்சம் நேரம் கொதித்து வந்தால் சரியாயிடும். இப்போ ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் இதை நல்லா கொதி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குருமா நல்லா கொதித்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இது வந்து மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சுண்டல் மட்டும் நம்ம ஊற வச்சுட்டா போதும். நீங்கள் இந்த குருமா வந்து பட்டாணி எதுவும் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் இந்த கிரேவி குருமா செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம் இந்த குருமா. இப்போ நான் இதை ஒரு பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி சப்பாத்தியோட இந்த குருமா செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.